வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குனி மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்க இருக்கிறார். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார். சூரியன் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் ஆறு கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை பெற்று பயணிக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆறு கிரகநிலைகள் வலுவிழந்த அமைப்பில் சேர்க்கை பெறுவது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆறு கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்றாலும் கூட இந்த கிரகங்களின் சேர்க்கை என்பது நிச்சயமாகவே அற்புதமான அருமையான சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பான வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நிச்சயமாகவே நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சூரியனுடன் சேர்க்கை பெற்று சுக்கிரன் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் புதனும் வக்ரநிலையில் அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிரனும் புதனும் எட்டாமிடத்தில் பின்னோக்கி நகர்ந்து ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த மாதிரியான கிரக அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீண்ட காலத்திற்கு பிறகு ஒன்று சேர்வதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரியபுதாதிபத்தி யோகம் சூரியபுத சுக்கிர யோகமும் பலமாக ஏற்படுகிறது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் அதிகரிக்கும். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று இருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த இணைவு என்பது உங்களுக்கு பண தன வசியயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. எனவே பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் கோச்சார விதியின் அடிப்படையில் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது விதிவிலக்காக பலமான இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் விலகும். அஷ்டம பாதிப்புகள் அகலும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகி பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த பங்குனி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சனி கண்டசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி திருக்கணிதத்தின்படி மிகவும் பலமாக சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார்.
அஷ்டமசனி ஆதிக்கம் துவங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியாக மாறுதல்கள் கண்டிப்பாக மிகச் சிறப்பாக உண்டு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் தான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த பங்குனி மாதத்தில் அஷ்டமசனியின் பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் பனிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல அமோகமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் கண்டிப்பாகவே அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இந்த மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூமிகாரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படும். என்றாலும் அப்படிப்பட்ட விரயச் செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய செலவுகளை புதிய முதலீடுகளாக சொத்து, வண்டி வாகனங்கள், வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். இந்த பங்குனி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், கனவுகள், கற்பனைகள், அபிலாசைகள் என எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாகவே பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் இந்த மாதத்தில் ஆறு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று அதன் பிறகு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சாதகமான அமைப்பிற்கு மாறுவது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறது.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இதற்கு பிறகு உச்சம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நிதி நெருக்கடிகள் பணப்பற்றாக்குறை என்பது இந்த காலகட்டத்தில் உருவானாலும் அவற்றை திறமையாக கையாளுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். கடன் வாங்காமல் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செலவுகளை மேற்கொள்வதற்கான நல்லபல ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வாக்குவாதங்கள் முன்கோபங்கள் உணர்ச்சிவசப்படுதல் போன்ற அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் மனமகிழ்ச்சியும் மனசந்தோஷமும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டு அதன் பிறகு பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தப் போவதால் இந்த தருணம் என்பது உங்களுக்கு பொற்காலத்தை ஏற்படுத்துவதற்கான அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் சற்று இருந்தாலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்து அவ்வாறான உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகளை சாதுரியமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சின்ன சின்ன உடல் உபாதைகள் உடல் நோய்கள் போன்றவற்றை சிறிதளவான மருத்துவ சிகிச்சையால் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான உங்களுக்கு பரிபூரண உடல்நல ஆரோக்கியத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிரடியாகவும் உடனடியாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்காமல் சற்று பொறுமையாக திட்டமிட்டு நிதானத்துடன் மேற்கொள்ளும்போது திருமணம் உள்ளிட்ட எப்பேற்பட்ட சுபநிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். கடினமாக உழைப்பை போட வேண்டிய காலகட்டமாக இருந்தாலும் வேலை இல்லை பணியில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தவிதமான சூழ்நிலைகளும் இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த மாதத்தில் புதிய வேலைவாய்ப்பு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக இனிதாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய புதிய வேலைவாய்ப்பு முயற்சியில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சக்தியால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு என அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கைகூடும்.
வியாபாரத்துறை தொழில்துறையில் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் அதிகமாக இருந்தாலும் சந்தை நிலவரங்கள் மாறுதல்களை சந்தித்தாலும் இவ்வாறான அனைத்தையும் அற்புதமாக அருமையாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் பலமாக பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் நிறைந்த காரியங்களையும் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றிலிருந்து விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்தல் நல்லது. அகல கால் வைப்பதை தவிர்த்து முன்னதாகவே இருந்து கொண்டிருக்கின்ற திட்டங்களை எண்ணங்களில் அளவாக முதலீடு செய்து அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாகவே வெற்றிகரமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான யுக்திகளையும் யூகங்களையும் கையாண்டு மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே கிரகநிலைகள் வாரி வழங்குகின்றன. கலைத்துறையின் அதிபதியாக திகழ்கின்ற கிரகநிலைகள் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு முன்பும் பின்பும் மிகச் சிறப்பான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் திரைப்படத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான கலைத்துறை ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த பங்குனி மாதம் முழுவதும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பொற்காலமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் மிகவும் அதீதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகள் இந்த மாதத்தில் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. மாணவ மாணவியர் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே விளைச்சல்களும் வருமானங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். விவசாயம் செய்வதற்கு தேவையான அடிப்படையான தேவைகளுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் குறைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான, அதாவது சொத்துக்களை வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் இப்படிப்பட்ட முயற்சிகளில் உங்களுக்கு எளிதாக இனிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பங்குனி மாதத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடுங்கள்.